ஆசைகளும் கனவுகளும் ஒருபோதும் நிறைவேறாது. இலக்குகள் மட்டுமே நிறைவேறும். இப்போ நீங்கள் அதை இலக்காக மாற்றினாலே நீங்கள் உள்ளே எடுத்து வைக்கிறது, உங்கள் பிரெயினில் எடுத்து அதை எண்ணமாக மாற்றி அதை இமேஜாக மாற்றி அந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கறதுங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை செய்கிறதே மிகப்பெரிய ஒரு டஃப்பான ஜாப். எல்லாராலும் பண்ண முடியாது. அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச topic law of attraction. So ஒரு பிரபஞ்ச விதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த law of attraction அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு விதி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ இது ஒரு ஈர்ப்பு விதி அப்படின்னு கூட சொல்லுவோம். பிரபஞ்ச விதின்னு சொல்லுவாங்க, ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த விதியை விதி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாலே, லா அப்படின்னு சொல்லிட்டோம்னா, இப்போ ஒரு லா ஆஃப் கிராவிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒரு பொருளை நம்ம எங்கேருந்து போட்டாலும், ஒரு ஏழை போட்டாலும் ஒரு பணக்காரன் போட்டாலும் அந்த பொருள் கீழே தான் விழும். இது law of gravity. Law of vibration இருக்குது, லா ஆஃப் சவுண்ட் இருக்குது, நிறைய விதிகள் மாதிரி தான் இந்த law of attraction. இது யாராலையும் இதை யூஸ் பண்ண முடியும். அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. யார் வேணாலும் தன்னோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். law of attraction நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லா ஆஃப் அட்ராக்ஷனை என்ன, அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அது போக நம்ம பர்சனலாக நம்மளோட எந்த மாதிரியான ஒரு நிலையிலேருந்து நம்ம எந்த நிலைக்கு மாறினா இது ஈஸியாக ஒர்க் ஆகும் அப்படிங்கிற நமக்கு தெரியணும் இல்லையா? ஃபஸ்ட்டு law of attraction அப்படின்னு சொல்லும்போது, இந்த பிரபஞ்சத்தோட அதிர்வலைக்கு நம்மளோடக்கு தேவையான ஒரு விஷயத்தை அதிர்வலையாக மாற்றி கொடுத்து அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு பேர் தான் law of attraction. இப்போ நமக்கு வந்து ஒரு பொருள் வேணும். அந்த பொருள் வந்து ஒரு இத்தனை இவ்வளோ ரூபான்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட அவ்வளோ ரூபாய் இருக்குது, நீங்கள் அந்த ரூபாயை கொடுக்குறீங்க, அந்த பொருளை வாங்குறீங்க, சரிதானே? அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து அந்த பொருளை வாங்கணும்னா நீங்கள் என்ன கொடுத்து வாங்க முடியும் அப்படிங்கிறது தானே முக்கியம். இதை எப்படி கொடுக்கணும்னு வேணும். ஸோ இப்போ பிரபஞ்சத்திற்கு புரிகிறது வந்து அதிர்வலை தான், ஃப்ரீக்குவன்சி தான் சொல்லுவோம். அதுக்கு வந்து மொழிகள் தெரியாது. நீங்கள் என்ன உணர்வு நிலையில் இருக்கிறீங்களோ அதோட அதிர்வலை அதுக்கு புரியும். அதில் ரொம்ப பிரபஞ்சத்துக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அதிர்வலை அப்படின்னா நன்றி உணர்வுன்னு சொல்லுவோம். So gratitude. So இந்த கிராட்டிடியூடுங்கிறது வந்து நிலைங்கிறது, நீங்கள் கிராட்டிடியூட் நிலையில், அதாவது ஒரு நன்றி உணர்வு நிலையில் நீங்கள் இருந்தீங்க, இல்லை உங்கள் எண்ணம் இருக்குதுன்னா, இப்போ உங்கள்கிட்டருந்து வரக்கூடிய அதிர்வலையும் இந்த பிரபஞ்சத்தோட அதிர்வலையும் கிட்டத்தட்ட சமமாக இருக்குமா? இதுக்கு நிறைய புக்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க.
ஸோ அப்போ நம்ம நிலை அப்படிங்கிறது முதல்ல தன்னை என்ன மாற்றிக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உங்களோட எண்ணங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். நீங்கள் வந்து நன்றி உணர்வு நிலையில் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு ஃபர்கிவ்னஸ், அதாவது ஒரு மன்னிக்கும் குணம் இருக்கணும். இந்த நிலையில் முதல்ல நீங்கள் இருக்கணும். அப்போ தான் உங்கள் அதிர்வலையை நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுக்க முடியும். அடுத்து உங்களுக்கு என்ன வேணுங்கிற எண்ணத்தை நீங்கள் உருவாக்குறீங்க. எனக்கு ஒரு வீடு வேணும், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு வீடு வேணும் அப்படின்னு நம்ம ஒரு சொல்கிறோம். இப்போ இந்த வீடு வேணுங்கிறது எண்ணம், that is thought. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வீடுங்கிறது எனக்கு வீடு வேணும்னு நான் நினைக்கிறது ஒரு எண்ணம், தாட் நம்ம வச்சுக்கலாம். நான் முதல்ல அந்த வீடு வேணுங்கிறத எண்ணத்தை நான் வந்து உணர்வு நிலைக்கு எடுத்துகிட்டு வரேன், உணர்றேன் உள்ள. முதல்ல நான் எண்ணமாக வச்சுருக்கேன், அதை நான் உள்ளே உணர்றேன். That is feeling. எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு வேணுங்கிறத நான் உணர்வுக்குள்ளே கொண்டு வரேன், அந்த ஃபீலிங் எடுக்கிறேன். மூணாவது என்னோட ஃபோட்டோகிராஃபி மெமரின்னு சொல்லுவாங்க, இல்லை உங்களோட பிரெயினில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. உங்களுக்கு தெரியும், எல்லாருமே அந்த ஸ்க்ரீனில் நிறைய படம் பார்த்துருப்பீங்க, இப்போவும் நிறைய படம் பார்த்துட்ருப்பீங்க. பழைய கதைகளை எப்படி நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதை இமேஜாக நம்ம மாற்றுவோம். நான் என்ன உணர்வு நிலையில், அதாவது எனக்கு ஒரு எண்ணம் வருது, அந்த எண்ணத்தை நான் உணர்றேன், அந்த உணர்வை நான் வந்து காட்சிப்படுத்துகிறேன், என் மூளையில் காட்சிப்படுத்துகிறேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்ட்டு. இந்த உணர்வை நான் வந்து உணர்வு நிலையில் அந்த காட்சிப்படுத்தி அதை உணர்வு நிலைக்கு மாற்றும் போது அது ஃப்ரீக்குவன்சியாக மாறும். அது அதிர்வலைகளாக அது உணர முடியும் என்னால். இந்த அதிர்வலைகள் தான் நமக்கு வந்து பிரபஞ்சத்துக்கு போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டு ஃபஸ்ட்டு திங் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நிலை, உணர்வு நிலை நம்ம இதை எடுத்துகிட்டு வரது லா ஆஃப் அட்ராக்ஷனில். இதை நீங்கள் திருப்பி திருப்பி காட்சிப்படுத்தணும். ஒன்று, இதெல்லாம் காட்சிப்படுத்துறது இது வந்து செயல், நம்ம உள்ளுக்குள்ளே செய்யக்கூடிய செயல். அது வந்து நான் ரெண்டு விதமாக சொல்லுவேன். ஒன்று வந்து டெய்லி வந்து காலையில் எழும்புறதுக்கு எழும்பி எழும்பாமல் ஒரு 5 நிமிஷம், அப்போ வந்து உங்கள் பிரெயின் வந்து ஆல்ஃபா ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்கும். இப்போ அதை நீங்கள் திருப்பி திருப்பி காட்சிப்படுத்துறது, அதை உணர்றது, அதை அடைஞ்சிட்டா எப்படி இருக்குமோ அதை அனுபவிக்கிறது. தூங்க போகும்போது தூங்கி தூங்காமல் சில நேரம் இப்போவும் ஆல்ஃபா ஸ்டேட் ஆஃப் மைண்ட் நீங்கள் தூங்குற மாதிரி இருக்கும், ஆனால் தூங்கியிருக்க மாட்டீங்க, சத்தம் கேட்கும், ஆனால் கண் மூடி இருக்கும். ஸோ இது ஆல்ஃபா ஸ்டேட் ஆஃப் மைண்டில் நீங்கள் போயிடுவீங்க. அந்த நிலையில் இந்த மாதிரி நிறைய நிலைகளில் நீங்கள் அதை திருப்பி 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 அந்த விஷயத்தை உணர்ந்து காட்சிப்படுத்துறது மூலமாக அங்கே உறுதி செய்யப்படுது. பிரபஞ்சத்தில் அந்த எங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ அந்த வீடுனா வீடு உறுதி செய்யப்படுது. இப்போ அந்த வீட்டை அங்கே கொண்டு வரணும். பிரபஞ்சம் ரெடி பண்ணியாச்சு, வீடு ரெடி, வீடு இங்கே வரணும்ல. இப்போ அடுத்த ஸ்டேஜ், நான் அந்த இன்னொரு ஸ்டேஜ் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கம்ஃபர்ட் சோனில் இருக்கீங்க, சரியா? ஒரு கம்ஃபர்ட் சோன் அப்படியே எதுவும் ஏதாவது என்ன பயம், இப்போ டென்ஷன் ஆகிடக்கூடாது, நம்ம இப்படி தான் அப்படி நம்ம எதுவும் ஆயிரவும் கூடாது, ஆனால் வீடும் கட்டணும் அப்படின்னு இருந்தால் வீடு கட்ட முடியாது. முதல்ல அந்த கம்ஃபர்ட் சோனில் இருந்து நம்ம உடைக்கணும், வெளியே வரணும்.
சேஃபாக இருக்கணும். எது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, பிள்ளைங்க எப்படியோ ஒரு சம்பளம் வரணும், அதை வச்சு சேஃபாக வாழ்க்கை வாழ்ந்தோம்னா அது வாழ்க்கை கிடையாது. அது உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் வாழ்க்கிறது வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் பயம் வந்துடும். சரிதானே? எப்போ கம்ஃபர்ட் ஜோனை நம்ம உடைக்கிறோமோ ஃபியர் ஜோன் போயிடுறோம், அதாவது பயத்துக்கான ஒரு இடத்துக்கு போயிடுறோம். இப்போ பயம் வருது, எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம். இந்த பயம் வரும்போது தான் அடுத்த ஜோன் வந்து லேர்னிங் ஜோன்னு சொல்லுவோம். கம்ஃபர்ட் ஜோன், ஃபியர் ஜோன், அடுத்து லேர்னிங் ஜோன். இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோங்கிறத நம்ம லேர்ன் பண்ணுறோம். எப்படி இந்த வீட்டை நான் கட்ட போகிறேன், இதுக்கு என்னென்ன தேவை இருக்குது, நான் எப்படி பண்ண போகிறேங்கிறத நான் வந்து லேர்ன் பண்ணுறேன். லேர்ன் பண்ணி நம்ம அடுத்த மூமெண்ட் அப்படின்னு நம்ம பார்த்துட்டாலே அப்டக்கிள்ஸ் அண்ட் ஓவர் கம் சோன்னு ஒன்று சோன்னு வச்சுருவாங்க. அது நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து நடத்தணும்னு நினைக்கும் போது அங்கே பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை நீங்கள் எப்படி கையாண்டு அடுத்த இடத்துக்கு கொண்டு போக போகிறீங்க, அப்டக்கிள்ஸை எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணி கொண்டு வரீங்களோ, the next is a growth zone. இந்த க்ரோத் சோனுங்கிறது இப்போ நமக்கு அந்த நிலையை அடைஞ்சிருவோம். நான் வந்து இலக்குகளாக சொல்லலை, இலக்குன்னு சொல்லி ஒரு விஷயம் வச்சுருப்போம். இது வந்து நான் நம்மளோட பிரெயின் வந்து இப்போ ஒரு பக்கம் எனக்கு என்னென்ன வேணுங்கிறத நான் வந்து இங்கே காட்சிப்படுத்தி அதை ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பொருள் வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணி காட்சிப்படுத்துறதே ரொம்ப கஷ்டம் தெரியுமா? நீங்கள் ஆசைப்படுவீங்க, எனக்கு இது வேணும், இது ஆசை, இந்த மாதிரிலாம் இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும், இது கனவு. நான் இப்படி ஒரு கார் வாங்கினா எப்படி இருக்குன்னு தெரியுமா, இது கனவு. எனக்கு ஒரு கார் இருந்தால் நல்லாயிருக்கும், இது ஆசை. இந்த மாதிரி நான் காரில் போனால் எப்படி இருக்குன்னு தெரியுமா, இது கனவு. இது ரெண்டும் நிறைவேறவே நிறைவேறாது. ஆசைகளும் கனவுகளும் ஒருபோதும் நிறைவேறாது. இலக்குகள் மட்டுமே நிறைவேறும். இப்போ நீங்கள் அதை இலக்காக மாற்றினாலே நீங்கள் உள்ளே எடுத்து வைக்கிறது, உங்கள் பிரெயினில் எடுத்து அதை எண்ணமாக மாற்றி அதை இமேஜாக மாற்றி அந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறதுங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை செய்கிறதே மிகப்பெரிய ஒரு டஃப்பான ஜாப். எல்லாராலும் பண்ண முடியாது. 48 நாள் நீங்கள் உட்காந்து ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே அதை எடுத்து வைக்கணும். இல்லை ஒரு வருஷம் இதுதான் என்னோடய life, நான் இந்த ஒரு பரீட்சை எக்ஸாம் எழுத போகிறேன், இந்த எக்ஸாமுக்காக நான் இந்த ஒரு வருஷம் நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறேன், அதுக்கு நான் காலைல இந்த வேலை இருக்கு இல்லையா, இதுதான் அந்த ஜோன்னு சொல்கிறேன். இது செயல், இங்கே எண்ணம். ஒரு பக்கம் உங்கள் எண்ணத்துக்குள்ளே இந்த பிரபஞ்சத்தை கனெக்ட் பண்ணுறீங்க, என்ன பக்கம் இந்த பூமியில் செயலில் கனெக்ட் பண்ணுறீங்க. ஸோ எண்ணத்தில் கனெக்ட் பண்ணுறது law of attraction, இதை செயலுக்குள்ளே கொண்டு வர்றது நம்மளோட ஒர்க்கு. கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து அதை கொண்டு வர்றது. இப்போ இந்த ரெண்டையும் உங்களால் சரியாக செய்ய முடியணும் அப்படின்னா, செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து self discipline and self respect ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். If you are not a disciplined person, maybe yourself, நீங்கள் செல்ஃபாக உங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின் இல்லாமல் உங்களால் இது செய்ய முடியாது. ஒரு 10 நாள் செய்வோம், 20 நாள் செய்வோம், இல்லை ஒரு அப்படி போகும். ஒரு ஸ்டேஜில் ஏதோ ஒரு வகையில் இதுக்கு ஆப்போசிஷன் நிறைய நடந்துகிட்டே இருக்கும்.
நம்ம விட்டுட்டு போயிடுவோம். எக்ஸாம்பிள், இப்போ இந்த வீடியோ நம்ம இப்போ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து இந்த வீடியோ இப்போ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மந்த்ஸ் ஆச்சு. எவ்ரி சண்டே ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். இதுக்கிட்ட ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ரெக்கார்டிங்கில் பிரச்சனை எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. ஆனாலும் அதை ஓவர் கம் பண்ணி, இல்லை இதை விடக்கூடாது, ஒரு பார்க்குறோம் பார்த்துட்டு தான் போகணும் அப்படிங்கிறதுக்காக டாபிக்ஸ் எடுத்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ மேபி உங்களுக்கு இன்னும் இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு டைம் பார்த்திங்கன்னா 1:45 காலையில், விடிய காலம். நான் ஒரு 12:30க்கு ஆரம்பித்து ஒர்க் ஆரம்பித்து இது 1:45 போயிட்டுருக்கு. ஸோ பகலில் வேலைகள் இருக்கனால இது நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய கம்ஃபர்ட் சோனை உடச்சி தான் நம்ம ஒரு செயல் செய்ய முடியும். நம்ம வெற்றி தோல்விங்கிறத தாண்டி ஒரு டிசிப்ளின், அதாவது எவ்ரி சண்டே ஒரு வீடியோ கொடுத்துடணுங்கிற டிசிப்ளினுக்காக தான் இது நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த டிசிப்ளின் நம்மகிட்ட இல்லைன்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் சொன்ன law of attraction ரூல்ஸை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஒரு காலையில் நான் டெய்லி காலையில் எழும்பி இதை நான் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் தானே. நீங்கள் டிசிப்ளினில் 1% காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க, சரி இன்னைக்கு ஒரு நாளும் முடிஞ்சு போச்சாங்க. இப்போ law of attraction அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். law of attraction நான் ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லணும்னா, இந்த பூமியில் இல்லாத ஒரு பொருளை உங்கள் மூளையில் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த பூமியில் இல்லாத ஒரு பொருளை உங்கள் மூளையில் எடுத்து வைக்கிறீங்க. எடுத்து நீங்கள் law of attraction attack பண்ணி இந்த ஜோன்ஸை நீங்கள் உடச்சி வந்தீங்கன்னா அது பூமிக்கு வந்துடும். எக்ஸாம்பிள், இங்கே ஒரு வீடு இல்லை, நான் வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறேன். ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்தில் அங்கே ஒரு வீடு வந்துடுதா? விமானம்னு ஒன்று இல்லை, யாரோ ஒருத்தன் உள்ள தூக்கி வச்சான் விமானம்னு ஒன்று நான் கட்டணும் அப்படின்னு. விமானம் மாதிரி இப்படி பறந்தா எப்படி இருக்குன்னு யோசித்தான். இன்றைக்கி விமானத்தில் நம்ம பறந்துட்டுருக்கோம் இல்லையா? பெரிய பெரிய இது தாஜ்மஹால் கட்டடம் சொல்கிறோம், எவ்வளோ பெரிய பெரிய கட்டடங்கள் சொல்கிறோம். அந்த கட்டடங்கள்னு அப்படி அங்கே ஒன்று இருந்து, இப்போ தாஜ்மஹால் முன்னாடி இல்லை, ஷாஜகான் யோசித்தார் என் மனைவிக்காக அதில் ஒரு கட்டடம் கட்டணும், அந்த கட்டடம் இப்படி இருக்குன்னு அவர் இங்கே முதல்ல யோசித்தார், இங்கே வந்துடுச்சு இல்லையா? இதுதான் law of attraction. ஒருத்தர் வந்து தன்னோட மூளையில் தனக்கு என்ன வேணுங்கிறத உணர்வு நிலையில் எடுத்து வச்சா இந்த பிரபஞ்சம் அதை கொடுத்துரும். இந்த பிரபஞ்சத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, அந்த law of attraction அவ்வளோ சக்தி இருக்குது. எடுத்து வைக்கிறதுன்னு இருக்குது பாருங்கள், அதுக்கு அஸ் அ பர்சனாக நமக்கு நிறைய குவாலிட்டிஸ் வேணும். நான் சொன்ன மாதிரி டிசிப்ளின் இருக்கணும், ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அடுத்து வந்து கிராட்டிடியூட், 100% கிராட்டிடியூட் பர்சனாக இருக்கணும். 100% ஃபர்கிவ்னஸ், அதாவது மன்னிக்கும் குணம் இருக்கணும். அதுக்கு அடுத்து வந்து அக்செப்டன்ஸ் ஸ்டேஜில் அந்த பர்சன் இருக்கணும். எதை வந்தாலும் ஏற்றுக்கிற தன்மையில் இருக்கணும்.
ஸோ இதுகள் இருக்கும்போது தான் இந்த law of attraction அவர் பயன்படுத்தவே முடியும். அது இல்லைன்னா law of attraction அவர் பயன்படுத்தவே முடியாது. அடுத்து இது வந்து நான் பிரெயின் மைண்ட் வைஸ் சொல்கிறேன். அடுத்து இந்த பக்கம் உங்களோட வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனைகள் வரும். ஒரு கம்ஃபர்ட் சோனுக்குள்ளே இருக்கிறீங்க, அதை உடச்சி இப்போ ஒரு வேலையை விட்டு ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறாருன்னா 1000 பிரச்சனை வரும். அப்போ கம்ஃபர்ட் சோன்லேருந்து வெளியே வராரு, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாரு, அதை சமாளிக்கிறாரு, அதை உடச்சி எடுத்து வராரு, அப்டக்கிள்ஸை தாண்டுறாரு, குரோத் சோனுக்கு வந்துடுறாரு. ஸோ இதுதான் basic of law of attraction. இன்னும் லா ஆஃப் அட்ராக்ஷனில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் கற்றுக்கிட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில் வந்திருக்கோம். அதையும் நான் வரக்கூடிய வாரங்களை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக, இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக law of attraction நான் கொடுக்குறேன். ஸோ எல்லாருமே இந்த law of attraction use பண்ணி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நிலைக்கு அடையணும். இறுதியாக ஒரு விஷயம் இதுலேயும் நான் சொல்லுவேன், இதுவுமே சில இடங்களில் கர்ம விதிகளுக்கு உட்பட்டு செயல்படும் அப்படிங்கிறது இருக்குது. அது நம்ம ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிடாட்டாலும் கர்ம விதிங்கிறத வந்து அதில் சில விஷயங்கள் இருக்குது. பட் அதையும் நம்ம மாற்றி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது நான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் ஸோ எல்லாருக்கும் நல்ல ஒரு இந்த பிரபஞ்சம் எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும்னு சொல்லி என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம், thank you.